Who is singing over there, இது வந்து ஒரு காமெடி அட்வென்ச்சர் படம். 1998ஆம் ஆண்டு வந்து திரைப்பட அகாடமி, அதாவது திரைப்பட கலை பிரிவும் அறிவியல் அகாடமி பிரிவும் யுகோஸ்லேவியா வாரியம், இந்த மூணு சேர்ந்து வந்து இந்த who is singing over தேர்ன்ற படம் 1947ல இருந்து 1995ல வந்த காலகட்டத்துல தயாரிக்கப்பட்ட சிறந்த செர்பிய படமா வந்து இந்த படத்தை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 21 நாட்கள்ல எடுக்கப்பட்ட படமும் கூட. 1981ஆம் ஆண்டு வந்து மான்ட்ரீஸ் உலக திரைப்பட விழாவில் வந்து சிறப்பு நடுவர் விருதை வந்து பெற்ற படம். 1981ஆம் ஆண்டு கேன்ஸ் திரைப்பட விழாவிலையும் இந்த படத்தை வந்து ஒரு பிரிவுல வந்து ஒளிபரப்பிச்சாங்க. நல்ல வரவேற்பு இருந்த படமும் கூட. படத்தோட பட்ஜெட் வந்து இந்திய மதிப்புல அப்ப 1980ல வந்து என்னன்னா 1,43,856 ரூபா இந்த ரேஞ்சில தான் இந்த படமே டோட்டல் பட்ஜெட் படமே வந்து அப்ப வந்து இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படமும் கூட. டைரக்டர் வந்து SlobodanSijan. இவர் வந்து இவர் இதனுடைய முதல் திரைப்படம் தான். ஃபர்ஸ்ட் இவர் இந்த படத்தை வந்து இயக்கல, வேற ஆள் இயக்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவர் வந்து இயக்குனாரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாட்டு பாடுற ஒரு கேரக்டர் இருப்பாரு. அவரும் இவரும் என்னன்னா ஒரு கட்டத்துல வந்து ராணுவத்துல இருந்தவங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் அந்த பாட்டு பாடுற கேரக்டர் மெயின் கேரக்டர்ல வர்ற ஒரு ஆளு. ஸோ அவர் இந்த படத்துல வந்து நியமிச்சிருப்பாங்க. இவர் கூட வந்து ஒரு பையன் வருவார். ஃபர்ஸ்ட் வந்து வேற ஆள் எடுத்திருந்தாங்க. வேற ஆள் இவர் வந்து நடிக்க விருப்பம் இல்லை. இல்ல சார் என் மருமகன் இருக்கான், அவனை நடிக்க வைங்க, அவனுக்கு வந்து இந்த இதுல வந்து அவனுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை தூக்கிட்டு அப்படி கொண்டு வந்து ரெக்கமெண்டேஷன்ல அந்த பையன் வந்து அந்த படம் வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே அந்த பையன் கரெக்டா, அதாவது நடிப்புலாம் இருக்காது, யூஸ்வல் அந்த பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு ரப்பரை வந்து வாயில வச்சு இப்படி இழுத்துக்கிட்டு இப்படிங்க அடிச்சீங்கன்னா எப்படி வரும் அந்த பேக்ரவுண்டு, இந்த இது ஃப்ளூட் வாசிப்பாங்களே, ஸோ இந்த மியூசிக் தான் அது. நம்ம படம் பார்க்குறப்ப என்ன இதுதானே இவ்வளவுதான் மியூசிக், ஆனா அந்த கதையோட ஒன்றி போறப்ப அந்த மியூசிக் வந்து உங்களுக்கு அந்த வேவ் லெங்த் வந்து கரெக்டா இருக்கும். டைரக்டர் வந்து 9 திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. அப்புறம் வந்து பல டிவி தொடர்கள் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு 9க்கு மேற்பட்ட டிவி தொடர்கள் இவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட இசையமைப்பாளர் பாத்தீங்கன்னா ஓகி கோஸ்டிக். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 107 திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ஒரு 310க்கும் மேற்பட்ட நாடக குழுல வந்து இசைக்காக பங்கேற்றிருக்காரு. 20க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்கள் பண்ணியிருக்காரு. ஒரு 93 துண்டு விளம்பர படங்களும் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து அதாவது 93 விளம்பர படங்களும் பண்ணியிருக்காரு. இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சமையல் குறிப்பு வந்து தொடர் வர்ணனையாளரும் கூட. 33க்கு மேற்பட்ட வந்து நூல்களை வந்து கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் கொண்ட ஒரு நூல்களையும் வந்து வெளியிட்டுள்ளார். வந்து பாத்தீங்கன்னா 1980ல வந்து உருவாக்கப்பட்ட படம். ஸோ இது வந்து போர் பற்றிய காலத்துல நடைபெற படம்ன்றப்ப வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய வந்து இடத்துக்கு போறதுதான் இந்த படத்தோட அவுட்லைன் ஸ்டோரி. அதாவது உதாரணமா வந்து என்னன்னா, சென்னையில இருந்து திருநெல்வேலி போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பயணம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த போர் பற்றிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து அந்த தங்கும் விடுதி இப்ப இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு ஒரு பயத்தோட தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்துல வந்து உருவாக்குன படம். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 வித்தியாசமா இருக்கும். படம் வந்து பார்க்கலாமா வேணாமான்னா நீங்க வந்து நம்பி வந்து பார்க்கலாம். இந்த படத்துல வந்து மெயின் கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டக்டர் டிரைவரா வந்து அப்பாவும் பையனும், அதாவது டிரைவரா வந்து பையன் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு துடுக்குத்தனமான பையன். அப்பா வந்து வந்து பாத்தீங்கன்னா கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுக்குறவரு, ஆக்ரோஷமா பேசக்கூடியவர், நல்லா நடிச்சிருப்பாரு. அவர் வந்து ஒரு பிற்காலத்துல வந்து ஒரு ஸோ அந்த நாட்டுல வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகரா வந்து வலம் வந்தவர். அந்த கண்டக்டரா நடிச்சவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் அந்த ஒரு டிக்கெட் கொடுக்குறவரு, ஸோ ஒருங்கிணைக்கிறவர் கேரக்டர். இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேட்டைக்காரனா ஒருவன் வருவான். ஸோ இந்த அப்பா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பா கண்டக்டரும் பையனும் பாத்தீங்கன்னா, பையன் வந்து கொஞ்சம் ஜாலி பேர் வழி, அப்பா வந்து பாத்தீங்கன்னா பஸ் கண்டக்டரா வந்து என்னன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றாரு. ஸோ பஸ் ஸ்டாண்டுல இருந்து வந்து என்னன்னா ஒவ்வொரு பயணியா வந்து ஏத்துறாங்க. ஸோ இப்படி ஏத்துறப்ப அந்த ஒவ்வொரு பயணியை பத்தி ஒரு ஒரு அடையாளம் தெரியுது. அதாவது ஒரு வேட்டைக்காரன் ஒருத்தன் அவன் வந்து துப்பாக்கியோட வந்து வருவான். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடகரும் அவனுடைய வந்து பையன் சொல்ல முடியாது. ஸோ ஒரு பாடகர், அதாவது நீங்க அந்த 7 நாட்கள்ல வந்து பாக்யராஜும் ஒரு பையனும் வருவாங்கல்ல, எனக்கு இந்த படம் பாத்துக்கிட்டு இருக்கப்ப அந்த 7 நாட்கள் இதுல இருந்து தான் பாக்யராஜ் உருவனாரோன்ட்டு ஒரு டக்குன்னு ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்னா அந்த கேரக்டர் வந்து அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த பியானோ வாசிக்கிற ஒரு பாடல் ஆசிரியரும் அவர் பக்கத்துல வந்து ஒரு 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 12 வயது பையன் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு. ஸோ நீங்க அந்த 7 நாட்கள் அதே கேரக்டர் தான் ஸ்கெட்ச் இருக்கும். ஸோ இவங்க வந்து என்ன படம் ஆரம்பிக்கிறப்போ ஓப்பனிங் சீன் வந்து இவங்க வந்து சுதந்திரத்தை பத்தி பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடிட்டு போய் வந்து பஸ் ஸ்டாப் அருகே அங்க நிற்பாங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வேட்டைக்காரன் நிற்பான், ஒரு மருத்துவ பிரதிநிதி இருப்பாரு, ஒரு 50 வயசுக்கு மேற்பட்ட மருத்துவ பிரதிநிதி, இன்னொரு ஒரு யங் பிசினஸ் மேன் இருப்பாரு, அப்புறமேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோயாளிக்காரர் இருப்பாரு. ஸோ இதுதான் அந்த கதாபாத்திரங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுல. ஸோ அப்போ வந்து பஸ் வருது. பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிழவி வந்து அங்க உட்காந்துருக்கும். ஸோ அந்த கிழவி வந்து அந்த ஃபர்ஸ்ட் இதுல சீன்ல மட்டும்தான் இருக்கும், அடுத்து பெருசா காமிக்க மாட்டாங்க. ஸோ அது அந்த அப்பா வந்து கண்டக்டரு, பையன் வந்து டிரைவரு. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறப்போ ஒவ்வொரு ஆள் உள்ள இறங்குவாரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ வீரன், அதாவது ரிட்டையர்டான ராணுவ வீரன் ஏறுவாரு. அவர் வந்து ஏறணும்னா அவர் சொல்லுவார், நான் எதுக்கே டிக்கெட் எடுக்கணும், நான் இந்த நாட்டுக்காக சேவை செஞ்சவன், நான் எதுக்கு எடுக்கணும்னு. இவர் என்ன சொல்லுவாருன்னா, டிக்கெட் எடுத்தாகணும். உடனே அவன் டிக்கெட் எடுக்கணும், எனக்கு 5 டிக்கெட் கொடு, இல்லைன்னா நான் டிக்கெட் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு. அவர் சண்டை போட்டு லாஸ்ட் இல்லைன்னு நீ கிளம்பு அப்படின்னு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன் வந்து ஒரு டிக்கெட்டே எடுத்துருவாரு. ஸோ ஒரு கேரக்டர் இப்படி இருக்கும். இந்த ராணுவ வீரனுடைய கேரக்டர், அதாவது ரிட்டையர்டான ராணுவ வீரன் வந்து அவன் வந்து என்னன்னா அவன் பர்ஸ்ல வந்து பணம் இருக்கும். ஸோ அந்த பணம் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து படத்துடைய லாஸ்ட் இறுதி சீன் அப்ப வந்து அந்த பர்ஸு காணாம போயிடும். அந்த பர்ஸு வந்து காணாம போய் வந்து ஒரு இந்த பஸ்ல ஏறுற வேட்டையாடி இருக்கான்ல, ஒரு துப்பாக்கி வச்சு ஒரு வேட்டையன் வந்து பஸ்ல வந்து பயணம் செய்வான். இவன் எப்படின்னா இந்த பஸ்ல வந்து பயணம் செய்யறவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து துப்பாக்கி வந்து மேல வந்து வெடிச்சிரும். துப்பாக்கி வந்து மேல வெடிச்சிரும். ஸோ இவன் வந்து பயணம் ஏறுறதே வந்து சுவாரஸ்யம். இவன் வந்து பஸ் வர்றதுக்கு முன்னாடி பார்ப்போம், பஸ் இன்னும் லேட் ஆகுதா, இன்னும் அடுத்த ஸ்டாப் எங்க இருக்குன்னு கேட்பான். சார் இன்னும் 5 கிலோமீட்டர், சார் நான் 5 கிலோமீட்டர் நடந்தே போறேன்னு சொல்லி போய்கிட்டே இருப்பான். அதுக்குள்ள பஸ் வந்து இங்க பயணியெல்லாம் ஏத்திட்டு போகும். ஸோ நான் இப்போ வந்து என்னன்னா அந்த கேரக்டர் சொல்றேன். ஸோ நம்ம அந்த ராணுவ வீரன், ரிட்டையர்டான ராணுவ வீரர் பெரியவரை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவருடைய பர்ஸை வந்து இவன் தான் வந்து லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து வச்சிருப்பான். ஸோ அதுக்காக சொல்றேன், இந்த துப்பாக்கி இந்த வேட்டைக்காரன் வந்து அவசரப்பட்டு கிளம்பி ரோட்ல போயிட்டு இருப்பான். பஸ் திரும்பி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி ஆளெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு வரும். ஸோ வர்றப்ப வந்து இவன் வந்து கை காட்டி நிப்பாத்துவான். கண்டக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல தான் இன்னும் அடுத்த 5 கிலோமீட்டர் அங்க வந்தா பாப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து இடையில வந்து என்னன்னா அந்த பஸ் வந்து ராணுவ கட்டுப்பாட்டுல இருந்து ரூட்டு மாதிரி வேற ரூட்டு போகும். வேற ரூட்டு போய் வந்து என்னன்னா பாலத்துல வந்து ஏற முடியாது, பாலத்துல பிரச்சனைன்னு சொல்லி இன்னொரு ரூட்டுக்கு போகும். ஸோ இப்படி போறப்ப வந்து என்னன்னா அதுக்குள்ளேயும் இந்த டிரைவரும் இந்த வேட்டையாடியும் வந்து மீட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா மீட் பண்றப்ப வந்து இந்த வேட்டையாடிக்கு வந்து என்னன்னா சரி போனா போட்டுன்னு சொல்லி டிக்கெட் எடுத்து உள்ள ஏத்துவாரு. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவர் துப்பாக்கி வந்து மேல வந்து பஸ் மேல இருந்தா திருப்பி இறக்கி விட்டுருவாரு. திருப்பி இறக்கி விட்டு மூணாவது தடவை வந்து இவர் மீட் பண்றப்ப வந்து என்னன்னா ஏத்தாம விட்டு அனுப்புவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா இந்த ராணுவ வீரரோட பர்ஸ் வந்து என்னன்னா கீழே விழுந்திருக்கும். அதை எடுத்துக்குள்ளேயும் பஸ் கிளம்பிரும். ஸோ அந்த என்னன்னா அந்த வேட்டையனுடைய கேரக்டர் இதுதான். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த military man, retired military man, இந்த அப்பா கண்டக்டர் எப்படிப்பட்ட பார்ட்டினா, அப்பா கண்டக்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பார்ட்டி, அதாவது படத்துடைய மைய கதாபாத்திரம்னு சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாரு, டிக்கெட் கொடுக்குறாரு, ஒவ்வொருட்டையும் வந்து ஸ்ட்ரிக்டா நேரடியா பேசுவாரு. ஸோ இந்த நேரடியா பேசுறவர் என்னன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, கராரா தான் இருப்பாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த பஸ் வந்து பயணிச்சு போகும். காதல் ஜோடி உள்ள வர்றாங்க, பெரியவர் வர்றாரு, மருத்துவ பிரதி வர்றாரு, ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாதிரியார் உள்ளாங்க. இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் இந்த படத்துல வந்து உள்ள சேரும். ஸோ இந்த படம் நீங்க பாக்குறப்ப என்னன்னா உங்களுக்கு தமிழ் சினிமால பல படங்கள் ஞாபகம் வரும். இது இந்த இந்த கேரக்டர்ல இருந்து உள்ள சொருகி எடுத்திருக்காங்கன்னு. ஏன்னா அப்படிதான் இருக்கும். எனக்கு என்ன அந்த படம் பாக்குறப்பே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த சிவகுமார் நடிச்ச அந்த பஸ் பயணத்துல இருக்கும். அப்புறம் வந்து என்னன்னா அந்த கோயில் கோயிலா சுத்துற ஒரு படம் இருக்கும். ஸோ எனக்கு வந்து அது எப்பயோ பார்த்தனாலும் மைண்ட்ல வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ல வருது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 படம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செர்பியன் படத்திலேயே வந்து மிகச்சிறந்த படமா வந்து சொல்றாங்க. ஸோ அந்த நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் படம் பாக்குறப்ப வந்து பெருசா ஆர்வம் இல்லை. ஆனா அந்த படம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக படம் வந்து நம்மள உள்ள இழுத்துருச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து செமையா இருக்கும். ஆனா ஒரு சிம்பிளான மியூசிக் தான், ஒரு 4-5 மியூசிக் தான், இதெல்லாம் திருப்பி திருப்பி போட்டுப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பரவாயில்லையடா அந்த படத்தோட அந்த ஒன்றியை பாக்குறப்ப வந்து நம்மளுக்கு அந்த 1 மணி நேரம் 24 நிமிஷம் போறது தெரியாது. ஸோ அப்படிதான் இருக்கும். இந்த கண்டக்டர் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அதாவது அப்பா பையன் தான், டிரைவர் வந்து கொஞ்சம் ஜாலி பேர் வழி ஓட்டிக்கிட்டே இருப்பான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன மேடு பள்ளமா இருக்கு, என்ன இப்படி ஒழுங்கா ஓட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லி பயணி ஒருத்தர் சொன்னோன்னா அப்படியா ஒழுங்கா தான் ஓட்டுவாருன்னு சொல்லிட்டு அவனை கயிறு கருப்பு கயிறுல வச்சு கண்ணாடி கட்டு நீ ஓட்டுற அப்படின்னா எல்லாருமே அலறுவாங்க. ஸோ அவர் ஓட்டிட்டு போறப்ப வந்து என்னன்னா ஒரு ராணுவ முகாம் இருக்கும், அந்த சைடு போகக்கூடாதுன்னு தடுப்பான வச்சிருக்கோம். அதை இடிச்சு போயிடணும்னா துப்பாக்கி விட்டு ராணுவ வீரர்கள் வந்துருவாங்க. போய போய் அப்படின்னா திருப்பி போய் வேற ரூட்டுக்கு போவாங்க. ஸோ வேற ரூட்டுக்கு போறப்ப அங்கேயும் பாத்தீங்கன்னா பாலத்து மேல ஏறுறதுக்கான விஷயமும் அங்க நடந்திருக்காது. பாலம் ஏதோ இடிஞ்சு விழுந்திருக்கும். ஸோ இந்த இதுல வந்து என்னன்னா பாலம் இடிஞ்சு சும்மா நடந்து போலாம்னு சொல்லி நடந்து போறப்ப வந்து ஒரு எழுத்தாளர் இருப்பாரு, அதாவது பத்திரிகையாளர். ஸோ அவர் வந்து போறப்ப பாலத்துல இருந்து கீழே தண்ணியில உள்ள விழுந்துருவாரு. அவர் வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க வந்து வேற இடத்துல நிக்கிறப்ப வந்து நீந்தியே வருவாரு. சோ இப்படி ஒரு கேரக்டர் அவர், அந்த எழுத்தாளர் பத்திரிகையாளர் கேரக்டர் இப்படி இருக்கும். சோ இந்த அப்பா கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு இடத்துல வந்து இப்படி ரூட்டு மாறி மாறி போறப்ப ஒரு இடத்துல வந்து ஒரு உழவன், அதாவது ஒரு விவசாயி, இது என் நிலம், என் நிலத்தை தாண்டி தான் உங்க பஸ் போனா நீ அமௌண்ட் கொடுத்து தான் போகணும், ஒரு 100 தினார் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. அவன் வந்து 100 தினார் அப்படி இப்படின்வான், நீ கொடுத்துட்டு போங்கன்னா அப்படியான்னு சொல்லிட்டு அவன் ஒல்லியா இருப்பான் விவசாயியை வந்து கண்டக்டர் வந்து தூக்கிட்டு அங்கிட்டு போய் போறக்குள்ள அவன் கத்துற கத்துல ஓடி வருவான் பையன், அவனுடைய சுற்று வட்டார நண்பர்கள்லாம் ஓடி வரணும்னா அரண்டு போய் ஒளிஞ்சோன்னா காத்தை வந்து பிடிங்கிருவாங்க. பஸ்ஸுல இருக்க அந்த காத்து பிடிங்கிருவாங்க. ஸோ பஸ்ல இருக்க காத்து பிடுங்கணும்னு வந்து என்னன்னா போகாது. ஸோ இந்த டைம்ல வந்து என்னன்னா ஒரு முதியவருடைய உடலை வந்து கல்லறையில அடக்கம் பண்றதுக்கு போவாங்க. ஸோ இந்த பஸ் போகாதுன்றனால பஸ்ல இருக்க பயணிகள்லாம் எப்பா முதியவருடைய கல்லறை அடக்கம் பண்ணுங்க, நான் கல்லறைக்கு வந்து பஸ்ஸை சரி பண்ணிட்டு வர்றேன், $100 கேட்கறாங்க. அதாவது இவன்ட்ட $100 பேசிடுவா, உள்ள போயிட்டு வந்து $200 இருந்தாதான் வந்து வண்டி எடுக்க முடியும் அப்படின்னு பில்டப் பண்ணோன்னே எல்லாரும் வந்து புரட்டி புரட்டி $200 கொடுப்பான். வெளியில வந்து $100 விட்டு $100 இவர் சொருகி வச்சுக்கிடுவாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா இந்த ஏற்கனவே அந்த என்ன சொல்றது அந்த பஸ்ஸோட டயர் பஞ்சர் பண்ணி விட்டுருப்பாங்க. இவர் சேட்டை பண்ணாலும் டயரை பஞ்சர் பண்ணியிருப்பாங்க. இந்த டயர் பஞ்சராக நீங்க எல்லாம் கல்லறைக்கு போய் அங்க போய் இது பண்ணுங்க, அதுக்குள்ளேயும் வந்து நான் வந்து வண்டியை சரி பண்ணிட்டு அங்க கல்லறையாக்க வர்றேன் அப்படின்னா. ஸோ இந்த இடத்துல வந்து கல்லறையில வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து என்னன்னா இந்த பஸ்ல வந்து ஒரு காதல் ஜோடி, அதாவது புதுமண திருமண ஜோடி போயிருக்கும். இந்த புதுமண ஜோடி வந்து அவன் மாப்பிள்ளை என்னன்னா ஒரு செக்ஸ் மூட்லயே இருப்பான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து பஸ்லயே வந்து முத்தம் கொடுக்கறது, எல்லாரும் நீ என்ன பஸ்ல முத்தம் கொடுக்குற அப்படி இப்படின்னு. அப்புறமேல வந்து எல்லாருமே கேட்பாங்க, உன்கிட்ட மேரேஜ் சர்டிபிகேட் இருக்கான்னு. ஸோ கண்டக்டர்னு கேட்பாரு. இவன் வந்து அந்த புதுமண ஜோடிய மணமகன் வந்து அந்த சர்டிபிகேட் எல்லாம் காமிப்பாரு. ஸோ சர்டிபிகேட் காமிச்சிடும். ஸோ இவனுக்கு வந்து என்னன்னா அந்த கல்லறை போனோன்னே ஒய்ஃபை கூட்டிட்டு தனியா வந்து மேட்டர் பண்ண போவான். ஸோ அவன் மேட்டர் பண்ண போறான்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொருத்தனும் அந்த பஸ்ல இருக்க பயணிகள் எல்லாம் அந்த கல்லறையில இருந்து ஒவ்வொருத்தனா போய் வந்து ஒளிஞ்சு நின்று பார்ப்பாங்க. இந்த நோயாளி வந்து பாத்தீங்கன்னா இரும்பிக்கிட்டே இருப்பாரு, இரும்பிக்கிட்டே இருப்பான். எல்லாம் நடந்துகிட்டே இருக்கப்ப வந்து அந்த சுவாரஸ்யம் கூட டப்புன்னு இருமுனோன்னு தெரிஞ்சிடும், ஒரு சாக்காயிரும். ஐயோ எல்லாரும் பயந்து போய் திரும்பி வருவாங்க. அதுக்குள்ளே அந்த பஸ் வந்துடும் கல்லறைக்கு, இவங்க போவாங்க. இதுக்கிடையில வந்து இந்த பஸ் வந்து அந்த கல்லறைக்கு என்னன்னா அங்க வந்து திருடர்கள் கூட்டம் வரும். ஸோ திருடர்கள் கூட்டம் வந்து குதிரையில வர்றப்ப என்னன்னா அந்த கல்லறையில இறந்து போனவருடைய பையன் வந்து என்னன்னா துப்பாக்கிகளை சுட்டு அவங்களை துரத்துவாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா பஸ் வந்து திரும்பி ட்ராக்ல போகும். ஸோ இந்த பஸ்ஸோட மைய கரு என்னன்னா ஒரு இடத்துல இருந்து பயணம் செய்யறது, இன்னொரு இடத்துக்கு பயணம் போகுது. இதுக்கிடையில பலதரப்பட்ட மக்கள் வந்து பயணம் பண்றாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறை, ஸோ அந்த நாட்டோட வந்து அமைப்பு முறையை வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. படத்துடைய ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து ஒரு பாடகரும் அவனுடைய பேரன் ரெண்டு பேர் வந்து பாடுற மாதிரி இருக்கும். இது வந்து என்னன்னா சுதந்திர பாடல். இதே தான் படத்துல முடிவுல வந்து சுதந்திர பாடல் இருக்கும். இதுக்கிடையில இவங்களுடைய வாழ்வியல் தன்மை, இவங்க வந்து என்னன்னா அந்த பாடகர் வந்து என்னன்னா இவர் பாட்டுக்கு அமைதியா பாடிக்கிட்டு போவாரு, பஸ்ல ஏறி டிக்கெட் எடுத்து தான் போவாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த படத்தோட ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து அந்த ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பர்சா காணான்னா இவன் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி எல்லாரும் வந்து இவங்கள தான் அப்பாவியான ஒரு மேல இவங்க மேல ரெண்டு பேர்த்தையும் இவனையும் அந்த சின்ன பையனையும் போட்டு அடிச்சு நொறுக்குவாங்க. சோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவன்ட்ட சர்ச் பண்றப்ப இருக்காது. ஸோ இந்த ஒரு கேரக்டர், அதாவது இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து கண்டக்டர் கேரக்டர் பார்த்துட்டோம், மகன் வந்து ஒரு ஜாலி பேர்வழி கேரக்டர், ஸோ முதியவர் கேரக்டர் அதாவது ராணுவ வீரன் கேரக்டர் பார்த்துட்டோம். இந்த என்ன சொல்றது நம்ம விவசாயி ஒரு கேரக்டர், அது ஒரு சின்ன கேரக்டர் தான், துப்பாக்கி ஏந்திய மனிதன் கேரக்டர் பாரு. இன்னொன்னு வந்து என்னன்னா இந்த புதுமண ஜோடி வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ட்ராக் போய்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா புதுமண ஜோடிக்கு வந்து என்னன்னா ஒரு இடத்துல வந்து பஸ்ல நின்றோன்னா அவனுக்கு வந்து கையில காசு இருக்காது. உடனே அவன் வந்து என்னன்னா ஒரு யங் மேன், அவன் வந்து கொஞ்சம் பணக்காரன், நாங்க உங்களுக்கு வந்து பீர் வாங்கி தரோம்னு சொல்லி 3 பேர், இவன் அந்த புதுமண ஜோடி 2 பேத்துக்கு பீர் வாங்கி கொடுப்பான். ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த மணப்பெண் வந்து இவனை வந்து கைப்பற்றிடும், அவனை வந்து விட்டுரும். ஸோ இப்படி மாதிரி அந்த ஒரு அந்த நாட்டு சூழல் அமைப்பு, ஸோ பணத்துக்காக இயங்குறது, அது தொடர்பான விஷயங்கள் தான் இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவங்க வந்து சுத்தி சுத்தி போறப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து நைட்ல தங்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள்ட்ட மாட்டிடுவாங்க. அந்த ராணுவ வீரர்கள் மாட்டோம்னா வந்து இவங்களை எல்லாம் பார்த்துட்டு நீங்க யாரு எந்த இது எல்லாம் சொன்னோன்னா எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு டிரைவர் பையனை வந்து வண்டி ஓட்ட சொல்லிட்டு இவங்களுடைய ராணுவ வீரர்கள்லாம் வண்டியில ஏறுங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ இவங்க நைட்டு வந்து அங்க தங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு நைட்டு ஒரு 2 மணியாப்புல வந்து வரும். ஸோ அதுல வந்து பார்த்தோன்னா வந்து கண்டக்டருக்கு வந்து என் பையன் எங்கன்னு பார்த்தா பையன் வந்து ராணுவ வீரர் உடையில இருப்பான். இவன் கேட்பான், சார் அவர் டிரைவர் சார். இல்ல உன் பையன் வந்து நல்லா ஓட்டுறான், அவனை வந்து ராணுவத்துல சேர்த்தாச்சு அப்படின்வாங்க. ஸோ அதாவது ஸோ அந்த கட்டெல்லாம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும். பையனுடைய அந்த நடிப்பு வந்து என்னன்னா ஒரு அப்பாவியா ஃபர்ஸ்ட் கேரக்டர் வந்து இதுல வந்து கரெக்டா நடிச்சிருப்பாரு. படம் முடிகிறப்ப வந்து அந்த பாடல்கள், அதாவது இந்த படத்தோட பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லயும் வரும், இடையிலயும் வரும், லாஸ்ட் ஃபைனல் சீன்லயும் வரும். ஒரு சுதந்திர பாடல் மாதிரி. ஸோ நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒரு கேரக்டர் வந்து ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமா அமைச்சிருப்பாங்க. நோயாளி கேரக்டர் வந்து என்னன்னா அவன் எப்பவுமே இருமிக்கிட்டே இருப்பான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து யாருமே என்னை வந்து கண்டுக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓரத்துல இருக்கப்ப அப்போ பாதிரியார் வந்து பாப்பாரு. ஸோ பாதிரியார் பார்த்து வந்து மன்னிச்சு விட்டுருங்க அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கப்பதான் வந்து அந்த ரைட்ரு, அதாவது ஒரு பத்திரிகையாளர் வந்து என்னன்னா சுற்றுப்புறம் எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டே இருப்பாரு. ஸோ இவர் வந்து அந்த புது பாலம் ஒரு இடத்துல வந்து பாலம் கிடக்கிறப்ப பாலம் வந்து சார் டேமேஜா இருக்குன்னொன்னே அந்த பாலத்தை வந்து கண்டக்டர் வந்து நடந்து பார்ப்பாரு. கண்டக்டர் கூட ஒரு 4-5 பேர் நடக்கிறப்ப வந்து இவர் வந்து என்னன்னா அந்த பாலத்துல வந்து தவறி வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருவார். தண்ணிக்குள்ள விழுந்தவர் ஆள் செத்துட்டாருன்னு சொல்லி நினைச்சிருவாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து தண்ணிக்குள்ள நீந்தி நீந்தி வந்து அவங்க இன்னொரு இடத்துல இருக்கிற இடத்துல வந்து இவர் வந்து கரை சேருவார். ஸோ இந்த கதைகள் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த வந்து யுகோஸ்லேவியாவில இருந்த நடைமுறை வாழ்க்கையும் அதனுடைய செயல்பாடுகள், மக்களுடைய வாழ்க்கை தன்மை. ஸோ எப்படி வந்து என்னன்னா ஒரு இடத்துல வந்து போகுது, அது வந்து என்னன்னா ஒரு இடத்துல வந்து சாப்பாடை நிப்பாட்டுறாங்கன்னா அங்க வந்து வந்து அங்க இருக்க ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்கும். அங்க வந்து பன்னிக்கறி வந்து எப்படி கிடைக்குது, ஸோ அவங்க குட்டி குட்டி பன்னியை வந்து அந்த பஸ்ஸுக்குள்ள வச்சு எப்படி அவங்க தண்ணி ஊத்துறது, ஸோ அதுக்கான கேரக்டர் இதெல்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்க வந்து எப்படி வந்து இவருக்கும் அந்த ஒரு பஸ் கண்டக்டருடைய நேர்மை இருக்கும், அவர் எப்படி வந்து மற்றவங்ககிட்ட ஏமாத்துறாருன்னு இருக்கும், எப்படி இலவசமா வாங்குறாருன்னு இருக்கும், எப்படி வந்து பயணிட்டு வந்து இவரே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பன்னிக்கறியை வந்து சமைச்சு போட்டு இத்தனை டாலர் இத்தனை பீருக்கு இவ்வளவு ஸோ அப்படின்னு சொல்றதாகட்டும், அந்த அன்றைய வந்து வாழ்க்கை நடைமுறைய கதாபாத்திரத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படம் வந்து என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாம தான் நான் ஒரு பார்த்தேன். ஆனா வந்து படத்துடைய மியூசிக் வந்து என்னன்னா ஒரு சிம்பிளான மியூசிக் தான். படத்துல அந்த கதாபாத்திரத்துக்கு நம்ம உட்கார வச்சது. இந்த படத்தோட ஆரம்பத்துல வந்து ஷூட்டிங் பண்றப்ப வந்து என்னன்னா இந்த படத்துக்காகவே ஒரு பஸ்ஸை வந்து ஏற்கனவே வந்து இந்த பஸ் வந்து வேற 2-3 படத்துல நடிச்சிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு வந்து என்னன்னா ஃபுல்லா சிகப்பு பெயிண்ட் அடிச்சு பின்னாடி கேமரா வைக்கிற மாதிரி எல்லா செட்டப் வைக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இதை வந்து உருவாக்குனாங்க. இந்த படம் வந்து 20க்கு மேற்பட்ட யுகோஸ்லேவியா படத்துல வந்து நடிச்ச பஸ் கூட. இந்த படம் வந்து அன்னைக்கு வந்து பெரிய அளவு பேசப்பட்ட படம். இந்த படம் வந்து உலக அளவுலையும் பல இடங்கள்ல வந்து போட்டி பிரிவுல தேர்வாச்சு. இந்த படத்தை நீங்க நம்பி பார்க்கலாங்க. படத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடகரையும் அவனுடைய மருமகனையும் போட்டு அடிப்பாங்க. ஸோ அடிக்கிறப்ப வந்து என்னன்னா இவன்ட்ட வந்து மணி இல்லை, பர்ஸ் இல்லைன்றது தெரிஞ்சு போயிடும். பர்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சு போனோம்னா வந்து எல்லாரும் அப்படியே பார்ப்பாங்க. அந்த சமயத்துல வந்து போர் மேகங்கள் மேல வந்து போர் விமானங்கள்லாம் பறக்கும். எல்லாருமே அலறி அடிச்சு அப்படியே யோசிப்பாங்க. அதுக்குள்ளே வந்து குண்டு போட்டு இந்த பஸ்ஸே வந்து தாறுமாற சிதறிருக்கும். இந்த பஸ்ல இருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் உயிர் பழச்சவங்க. அதாவது ஏற்கனவே ஒருத்தர் வந்து உயிர் பழச்சிருப்பாரு. அவர் வந்து என்னன்னா வேட்டையன், துப்பாக்கியோட வந்த வேட்டையனா அவனை மூணாவது தடவையும் ஏத்த விடாம அப்படியே அனுப்பிச்சிருப்பாரு. அவன் கையில தான் அந்த பர்ஸ் வந்து மாட்டிருக்கும். அவன் வந்து அந்த பஸ் பின்னாடியே ஓடுவான், அதுக்குள்ளேயும் பஸ் போயிடும். சோ ஒருத்தன் தப்பிச்சிட்டான். லாஸ்ட் வந்து இந்த பாடகரும் இவருடைய மருமகனும் தான் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. சோ வெளியே அந்த பஸ்ல உருக்குலைந்த பஸ்ல இருந்து எந்திரிச்சு அந்த சுதந்திரமான பாடல் பாடுவாங்க. அதோட வந்து பஸ் அந்த படம் முடியும்.